உங்கள் அனைவருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே என் அன்பின் வாழ்த்துக்களை நான் தெரியப்படுத்துகிறேன். ஒருவர் ஜெயம் பெறுவதற்கு அவருடைய சரீரம் ஆரோக்கியமாக காணப்பட வேண்டியது மிக அவசியம். ரெண்டாவது, நேரத்தை மிகவும் கவனமாக மிகவும் நன்மையாக பயன்படுத்த வேண்டும். அடுத்து ஸ்ட்ரெஸ் கண்ட்ரோல், மனநிலையிலும் நாம் ஆரோக்கியமாக காணப்பட வேண்டும். மனநலன் என்பது மிக முக்கியம். மனச்சோர்வு, மனக்கவலை, மனத்தளர்வுகள் இவைகளை நாம் மேற்கொண்டு மனதில் மிகுந்த தைரியம் உள்ளவர்களாக நாம் காணப்பட வேண்டும். ஆண்டவர் அதை நமக்கு வாக்கு கொடுத்திருக்கிறாரு. ஸ்ட்ரெஸ் கண்ட்ரோல் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். நான்காவது, நன்றாக படிக்கக்கூடிய வழிமுறைகள், யுக்திகள் மற்றும் உங்கள் மனதிலே நீங்கள் மிகவும் தைரியமாக இருப்பதற்கும் பெற்றோருக்கான சில ஆலோசனைகளையும் வேகமாக சொல்லி செல்ல வேண்டும் என்று நான் விரும்புகிறேன். சுவர் இருந்தால்தான் சித்திரம் வரைய முடியும் என்று சொல்லப்படுகிறது இல்லையா? அந்த பழமொழி நமக்கு தெரியும். நன்றாக நாம் ஒரு காரியத்திலே உயர்வடைய வேண்டுமானால் நம்முடைய சரீரம் அதற்கு ஒத்துழைக்க வேண்டும். அப்படி என்றால் சரீரத்தை நாம் பாதுகாக்க வேண்டும். வேதத்தின்படி சரீரம் தேவன் தங்குகிற ஆலயம் என்று நமக்கு சொல்லப்பட்டிருக்கிறது. ஆகவே அதை குறித்ததான ஒரு அக்கறை நமக்கு நிச்சயமாக வேண்டும். பொதுவாக படிக்கிற காலங்களில் பிள்ளைங்க சரீரத்தை பேணுவதற்கு கொஞ்சம் அதிகம் முக்கியத்துவம் கொடுக்கறது இல்லை. அதுவும் இந்த பரீட்சை காலங்களிலும் ஸ்டடி ஹாலிடேஸ்ன்னு வந்துட்டாலே அதை குளிக்கிறதுலேருந்து எல்லாத்தையுமே கொஞ்சம் மறந்துடுவாங்க. எல்லாம் போஸ்ட்போண்ட் ஆகும். சரியா அப்படி தலை சீவக்கூடாது இல்லை, அப்படிலாம் கொஞ்சம் இல்லாமல் படிக்கிற காலங்களிலும் கல்லூரிக்கோ பள்ளிக்கோ செல்லும்போது எப்படி நீங்கள் உங்களை ஆயத்தப்படுத்துவீங்களோ காலையிலே, அதே போல இயற்கை உபாதைகள் எல்லாம் முடிச்சு நீங்கள் உங்களை ஆயத்தப்படுத்த வேண்டும். நல்லா பிறப்பிட்டு, நல்லா தலை சீவி, நல்லா உட்கார்ந்து அந்த நாளுக்கு ஏற்றபடியான ஒரு ட்ரெஸ் அணிந்து கொண்டு நீங்கள் படிக்க ஆரம்பிக்கணும், இல்லை உங்கள் காரியங்களை செய்ய ஆரம்பிக்கணும். இது ரொம்ப முக்கியமானது. ஸோ அந்தந்த நாளுக்கான அப்ராப்ரியேட் ட்ரெஸ் சரியாக அணிந்து ஒரு ஸ்கூலுக்கோ கல்லூரிக்கோ செல்வது போலவே நீங்கள் ஆயத்தப்பட வேண்டும் காலையிலே. பெற்றோர் இதில் கொஞ்சம் உங்கள் பிள்ளைகளை கவனிச்சு, ஏன்னா பரீட்சை இன்னைக்கு லீவ் நாள், இன்னைக்கு விடுமுறை நாள், இன்னைக்கு கொஞ்சம் பிந்தி எந்திரிக்கட்டுமே, மெதுவாக எந்திரிக்கட்டுமே அப்படின்னு சொல்லி நடைமுறை பழக்கங்களுக்கு மாறுதலாக செய்யக்கூடாது. இது மிக முக்கியமானது. அடுத்து நீங்கள் உண்கிற உணவு மிகவும் முக்கியமானது. உணவு காரியங்களிலே நாம் மிகவும் அக்கறையாக நாம் காணப்பட வேண்டும். ஏனென்றால் உணவு சரியாக நாம் உண்ணும்போது மாத்திரமே நம்முடைய சரீரத்துக்கு தேவையான எல்லா விதமான சத்துக்கள் நமக்கு கிடைக்கிறது. அந்த சரீரத்துக்கு தேவையான சத்துக்கள் நமக்கு தேவையான அளவு கிடைக்கும் போது மாத்திரம்தான் நம்முடைய மெமரி பவர் நன்றாக இருக்க முடியும், நல்லா கான்சன்ட்ரேஷன் பண்ண முடியும், தேவையான எனர்ஜியை நம்ம பெற்றுக்கொள்ள முடியும். பொதுவாக பிள்ளைங்களுக்கு, கல்லூரியில் படிக்கிறவங்களுக்கு ஒரு டெம்டேஷன். என்ன டெம்டேஷன்னா, ஜங்க் ஃபுட் மேலே, ஃபாஸ்ட் ஃபுட் மேலே, இன்னும் கஃபீன் கலந்த கோக் அந்த மாதிரி ஐட்டங்கள் மேலே, இது மேலே ரொம்ப அவங்களுக்கு ஒரு அதிக ஒரு அட்ராக்ஷன் இருக்கும். தயவுசெய்து இதை நீங்கள் தவிர்க்க வேண்டும். ஏனென்றால் ஒரு விதமான தேவையில்லாத ஒரு நர்வஸ்னஸ் மற்றும் தலைவலி, தூக்கம் மின்மை, சரீரத்தில் களைப்பு உண்டாக்குறது, இப்படிப்பட்ட நிறைய இயற்கை உபாதைகளை, சரீர உபாதைகளை இவைகள் கொடுக்கும். நீங்கள் அதிகம் உண்ணக்கூடிய உணவு வகைகள் என்னென்னா, முளைக்கட்டின பயிறு போன்றவைகள் மிக முக்கியமானது. பழங்களிலே பேரிச்சம்பழம், அத்திப்பழம், பெரிஸ், அது நமக்கு இங்கே சில நேரங்களில் சில இடங்களில் கிடைக்கிறது. ஆப்பிள் நிச்சயம் ஒவ்வொரு apple a day keeps the doctors away அப்படின்னு சொல்லி சொல்லும் இல்லையா, அது உங்களுக்கு ரொம்ப நல்லது. வெஜிடபிள்ஸ், கீரைகள், அவைகளை நீங்கள் அதிகம் எடுத்துக்கொள்வது நல்லது. எல்லா வெஜிடபிளுமே நமக்கு ரொம்ப நல்லது. அன்லஸ் அதர்வைஸ் ஏதோ ஒரு வியாதினால நீங்கள் இதை எடுக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்கன்னா எடுக்கக்கூடாது, அவ்வளோதான். மற்றபடி எல்லா வெஜிடபிள்ஸ் நல்லது. எக் நல்லது. வளரும் பருவத்தில் ஞாபக சக்திக்கு, மூளை வளர்ச்சிக்கு, மூளையுடைய தெளிவாக இருப்பதற்கு நல்லது. பால், அதில் தேவையான எல்லா விட்டமின்ஸ், மினரல்ஸ் எல்லாம் இருக்கிறது. ஸோ நம்முடைய சரீரத்துக்கு தேவையான carbohydrate, proteins, fat, vitamins, minerals, trace elements அப்படின்னு சில காரியங்கள்லாம் இருக்குது. இவைகள் எல்லாம் இந்த காய்கறிகளிலும் பழங்களிலும் இது காணப்படுகிறது. முட்டை, பாலிலே காணப்படுகிறது. இந்த உணவு வகைகளை அதிகமாக நீங்கள் எடுத்துக்கொள்ளும்போது இதெல்லாம் உங்களுக்கு சரி வீதத்தில் உங்களுக்கு கிடைக்கும்போது நீங்கள் ரொம்ப ஆரோக்கியமாக வளரலாம், ஃபிசிக்கலாகவும் நல்லா இருக்கலாம், மனநிலைமையும் நன்றாக இருக்கும். ஒரு சிலர் வந்து காய்கறிகளை பிள்ளைங்க தொடுறதில்லை, அது பெற்றோர் நிறைய குறையாக சொல்லுவாங்க. ஒரு சிலர் அதிகமாக ஏதாவது ஒரு மாமிச உணவு இருந்தால் தான் அவர் சாப்பிடுவார் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதுவும் தவறு. எல்லாமே சரி விகிதமாக இருக்கணும். பல காலங்களில் பார்த்தீங்கன்னா வாரத்தில் 2 நாள், புதன் சனி 2 நாளே நம்ம ரொம்ப அவளோடு எதிர்பார்த்துருப்போம். அன்றைக்கி தான் வீட்டில் வந்து நான் வெஜிடேரியன் கிடைக்கும், அதுக்காக எதிர்பார்த்துக்கிட்டே இருப்போம். எங்களுக்கு நான் சிறு பிள்ளையாக இருக்கும்போதெல்லாம் ஞாபகம் இருக்கிறது. ஸோ அதெல்லாம் ரொம்ப நல்லது. ஏன்னா சரி விகிதமாக எல்லாமே எடுக்கணும். மாமிச உணவுகள் அதிகமாக இல்லாதபடி காய்கறி உணவுகள் அதிகமாக இருக்கணும். இது நமக்கு நல்லது. நம்முடைய உணவு வகைகளில் அதிக சுகர் அதிகமான, இனிப்பு அதிகமான பண்டங்கள், இனிப்பு அதிகமான நீர் பதார்த்தங்களை நம்ம அதிகமாக எடுப்பதை நம்ம தவிர்க்கணும். ஏன்னா இது உங்களை ஒரு விதத்தில் ரொம்ப ஹைப்பராக்டிவ் ஆக்கும், ரொம்ப இரிட்டபிள் ஆக்கும். நேரத்தில் கொழுப்பு சத்து அதிகம் இல்லாத எடுத்தால் உங்களுக்கு அது செமிப்பதற்கு சிரமப்படும். அதனால் நீங்கள் சீக்கிரத்தில் டயர்டாவீங்க, கான்சன்ட்ரேஷன் பண்ண முடியாது.
சரியாக சாப்பிடாம வந்தீங்க அல்லது சாப்பாட்டை மிஸ் பண்ணீங்கன்னா அது உங்களுக்கு லோ சுகர் ஆகும். லோ சுகர் ஆகும்போது மூளை செயல்கள் படுவது கஷ்டம். அதே நேரத்தில் மயக்கம் வந்துவிடும். அதிக லோ சுகர் ஆச்சுன்னா, ஒரு 60 மில்லிகிராமுக்கு கீழே சுகர் போச்சுன்னா தானாகவே உங்களுக்கு காக்கவலிப்பு, மயக்கம் கூட வந்துவிடும். இப்படிப்பட்ட உபாதைகள்லாம் வருவது காரணமாக இருக்கிறதுனால கண்டிப்பாக நீங்கள் 3 நேர உணவையும் சரியான நேரத்துக்கு எடுக்கணும். காலை உணவு 8 மணிலேருந்து 9 மணிக்குள், மதிய உணவு 1 மணிலேருந்து 2 மணிக்குள், இரவு உணவு 8 மணிலேருந்து 9 மணிக்குள். இது உங்களுடைய உணவு பழக்கம் கரெக்டாக இருக்கணும். பிரேக்ஃபாஸ்ட்டை கண்டிப்பாக நீங்கள் மிஸ் பண்ணக்கூடாது. இந்த படிக்கிற காலகட்டங்களில் பெற்றோர் உங்கள் பிள்ளைங்களுக்கு ஒரு நல்ல ஒரு மல்டிவிட்டமின் ஒன்று டெய்லி கொடுக்கலாம். வல்லாரை என்கிற ஒரு அந்த மூலிகையை நீங்கள் பவுடராக இருக்குது, சிறப்பாக இருக்குது, டேப்லெட்டாக இருக்குது, அதை கொடுக்கலாம். ஒமேகா 3 ஃபேட்டி ஆசிட்னு சொல்லக்கூடிய அந்த ஃபேட்டி ஆசிட், அது ஒரு நல்ல கொழுப்பு. அதை மீன், ஃபிஷ் லிவர் ஆயிலிருந்து எடுக்கப்படுகிறது. அது நீங்கள் கொடுக்கலாம். வெள்ளேரி விதைகள் அல்லது குறிஞ்சி விதைகள்னு சொல்லுவாங்க, ஃப்ளக்ஸ் சீட்ஸ், இந்த மாதிரி சில விதைகள், இவைகளெல்லாம் சிறு பிள்ளைகளுக்கு, அது வளர்கிற பருவத்தில் இருக்கிற பிள்ளைகளுக்கு ஞாபக சக்தியை அதிகமாக கொடுப்பதற்கு உள்ள நல்ல மருத்துவ குணமுள்ள காரியங்கள், அவைகளை நீங்கள் எடுக்க சொல்லலாம். ரெண்டாவது மிக முக்கியமானது உங்களுடைய சரீரத்தை பாதுகாப்பதற்கு தண்ணீர். தண்ணீர் குடிக்கிற அளவு கண்டிப்பாக 2.5 லிட்டர்லேருந்து 4 லிட்டர் வரைக்கும் உங்களுடைய உயரம், உங்களுடைய எடை, அதை பொறுத்து நீங்கள் கண்டிப்பாக எடுக்க வேண்டும். தண்ணீர் ஒரே நேரத்தில் நிறையா குடிக்கக்கூடாது, இடைவெளி விட்டு நீங்கள் குடிக்கணும். நைட்டில் இரவில் தூங்கும்போது நிறையா குடிக்கக்கூடாது. இடையில இடையில நீங்கள் எந்திரிக்க வேண்டியிருக்கும், அது உங்கள் தூக்கத்தை கெடுக்கும். ஸோ பகல் நேரத்தில் நீங்கள் எவ்வளோ நாளும் தண்ணீர் நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். இது உங்களுடைய மூளையின் முதல் எல்லா உறுப்புகளின் செயல்பாடுகளை இது ரொம்ப அது பாதுகாக்கிறது. இந்த உணவும் இந்த தண்ணீர் குடிக்கிறதும். அடுத்து மூன்றாவது எக்ஸசைஸ். காலையும் மாலையும் குறைந்தது அரை மணி நேரத்துலேருந்து 1 மணி நேரம் வரைக்கும் எக்ஸசைஸ் செய்யணும். நம்ம பிள்ளைங்களுக்கு எக்ஸசைஸ்னோடனே இந்த ஹீமன் மாதிரி மாறணும் அப்படிங்கிறதுக்காக ரொம்ப வித்தியாசமான எக்ஸசைஸ் எல்லாம் செய்வாங்க. அதெல்லாம் தேவையில்லை. ஃபாஸ்ட் வாக்கிங், ஜாகிங், ரன்னிங் இது மட்டும் நீங்கள் செய்தால் போதும். எல்லா ஜாயிண்டையும் அசைக்கக்கூடிய எக்ஸசைஸ் அரை மணி நேரத்துலேருந்து மேக்சிமம் 1 மணி நேரம் வரைக்கும். அதுவும் நீங்கள் எக்ஸாம் காலகட்டங்களில் அரை மணி நேரம் மட்டும் செய்தால் போதும். மற்ற நாட்களில் நீங்கள் வந்து 1 மணி நேரம் வரைக்கும் நீங்கள் செய்யலாம். திடீர்னு 10 நாள் செய்யாமல் விட்டுட்டு திரும்ப செய்கிறது அப்படி நீங்கள் இல்லாதபடி தொடர்ச்சியாக எல்லா நாளும் இதை செய்கிற மாதிரி செய்யணும். வியாதியாக இருக்கும்போது நீங்கள் செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. ஸோ இப்படிப்பட்ட இந்த சரீரத்தை நீங்கள் பாதுகாக்கக்கூடிய காரியங்களை நீங்கள் ஒழுங்காக செய்யணும். இன்னொரு முக்கியமான காரியம் வந்து உங்களுடைய தூக்கம்.
இரவு 11 மணி வரைக்கும் நீங்கள் மேக்சிமம் படிக்கலாம். 11 மணிக்கு தூங்க போயிட்டால் காலையில் 6 மணிக்கு நீங்கள் எந்திரிக்கலாம். ஸோ ஒரு 7 மணி நேரம் கண்டினியூஸான ஒரு தூக்கம் நல்லது. ஒருவேளை 1 மணி நேரம் பிந்தி தூங்கலாம், அல்லது ஒரு அரை மணி நேரம் பிந்தி தூங்கலாம், அல்லது அரை மணி நேரம் முந்தி எந்திரிக்கலாம். பட் குறைந்தது 6 மணி நேரம், அதிகமாக 7 மணி நேரம். 10 மணி நேரத்துக்கு மேலே தூங்கினாலும் அதுவும் கெடுதி. அதை நீங்கள் உணவில் கொள்ள வேண்டும். சில நேரம் மொத்தமாக சேர்த்து வச்சு தூங்குறேன்னு சொல்லி தூங்கிக்கிட்டே இருப்பாங்க, அதுவும் உங்களுக்கு கெடுதி. ஸோ 6 மணி முதல் 7 மணி நேரம் தொடர்ச்சியான தூக்கம் மாத்திரம் உங்களுக்கு போதும். ஒரு அரை மணி நேரம் கூட குறை இருந்து கொள்ளலாம். லீவு நாட்களில் மற்ற நாட்களில் ஒரு பவர் நேப் அப்படின்னு சொல்லுவாங்க, அதாவது இடை தூக்கம். இது ஒரு 10 நிமிஷத்துலேருந்து 20 நிமிஷம் அல்லது 30 நிமிஷம், மேக்ஸிமம் அரை மணி நேரம் வரைக்கும் மத்தியான வேளையில் அதிக சோர்வு வரக்கூடிய நேரங்களில் கொஞ்சம் தூங்கி எந்திரிச்சா மூளை இன்னும் கொஞ்சம் ஃப்ரெஷ் ஆகி படிப்பதற்கு உங்களுக்கு உதவியாக இருக்கும். இதை ஸ்கூல் நாட்களில் செய்ய முடியாது, மற்ற நாட்களில் லீவு நாட்களில் நீங்கள் வந்து இதை நீங்கள் செய்து கொள்ளலாம். ஸோ இப்படியாக நீங்கள் வந்து சரீரத்தை நீங்கள் ஆயத்தப்படுத்த வேண்டும், தயார் பண்ணணும், பாதுகாக்கணும். அப்படி இருக்கும்போது அது உங்களுக்கு வாழ்க்கையில் உயர்வுக்கு நேராக நீங்கள் முயற்சி செய்வதற்கு அது உங்களுக்கு ஒத்துழைக்கும். அழகு என்பது என்ன என்று கேட்கப்பட்ட ஒரு கேள்விக்கு கிடைத்த பதில் என்னவென்றால், உங்களுடைய தோற்றம் அல்ல, உங்களுடைய உடை அல்ல, உங்களுடைய கழுத்து பட்டை அல்ல, உங்களுடைய சிகை அலங்காரம் அல்ல, மூளை, இருதயம், நுரையீரல், கல்லீரல், மண்ணீரல், சிறுநீரகங்கள் போன்ற உறுப்புகள், முக்கியமான உறுப்புகள் நல்ல நிலையில் நின்று அதனுடைய செயல்பாடை சரியாக செய்வதுதான் உண்மையான அழகு என்பது. ஸோ அந்த உண்மையான அழகை பெற்றவர்களாக நாம் காணும்போது வாழ்க்கையின் எந்த உச்சக்கட்டத்தையும் நீங்கள் எட்டுவதற்கு சரீரம் உங்களுக்கு ஒத்துழைக்கும். அப்பொழுது நீங்கள் அதை உச்சக்கட்டத்தை ஒட்டுவதற்கு ஆண்டவர் நிச்சயமாக உங்களுக்கு உதவி செய்வார். ஏனென்றால் இது ஆண்டவர் தங்குகிற ஆலயம், இதை நம்ம கெடுத்து போடக்கூடாது. அதன் மேலே நாம் மிகுந்த கவனமாக இருக்க வேண்டும். ரெண்டாவது டைம் மேனேஜ்மெண்ட், அது குறித்து ஒரு நிறைய உங்களுக்கு சொல்லப்பட்டது. 6 மணிலேருந்து 11 மணி வரைக்கும் அந்த காலையில் 6 மணிக்கு எந்திருக்கீங்க, இரவு 11 மணிக்கு தூங்க போகிறீங்க. இதற்கிடையில் உள்ள நேரத்தை உங்களுடைய சரீரத்தை பாதுகாப்பதற்கு, ஸ்பிரிச்சுவலாக நீங்கள் வளர்ச்சி அடைவதற்கு, ஆவிக்குரிய நலனுக்காக இன்னும் நீங்கள் படிக்க வேண்டிய உங்களுடைய ரெகுலர் பாடங்கள், இது தவிர எக்ஸ்ட்ராவாக நீங்கள் படிக்கக்கூடிய பாடங்கள், இவைகளை படிப்பதற்கு ஏற்ற அளவில் நீங்கள் திட்டமிட்டு அந்த நேரத்தை 1 ஹவருக்கு ஒரு நேரம் என்ன செய்ய போகிறீங்க அந்த மாதிரி டைம் டேபிள் வச்சு நீங்கள் அதை செய்வீங்கன்னா அது உங்களுக்கு மிகுந்த பிரயோஜனமாக இருக்கும். சரீரம், ஸ்பிரிச்சுவல் க்ரோத், ரெகுலராக நீங்கள் படிக்க வேண்டியது, எக்ஸ்ட்ரா ஸ்டடீஸ், இது எல்லாத்தையும் நீங்கள் கவனத்தில் கொண்டு இதை நீங்கள் செய்ய வேண்டும். அடுத்த மிக முக்கியமாக நீங்கள் கொள்ள வேண்டிய ஒரு ஆரோக்கியம் மனநிலையில் ஆரோக்கியம். இந்த மனநிலையில் ஆரோக்கியம், ஸ்ட்ரெஸ் கண்ட்ரோல், அது உங்களுக்கு வேணும்னா மிக முக்கியமாக நீங்கள் வச்சுக்கொள்ள வேண்டியது ஃபெய்த் ஆன் Jesus. நீங்கள் சாட்சியாக சொன்னவங்க அநேகர், நிறைய சாட்சிகளை நம்ம இதுக்கு முன்னால் உள்ள ஜெபிக்கலாம் வாங்க ப்ரோக்ராமில், இன்னும் நம்ம அச்சீவர்ஸ் ப்ரோக்ராமில் நம்ம கேட்டிருக்கோம் இல்லையா, எக்ஸாம் ஸ்பெஷலில் கேட்டிருக்கிறோம். அவங்க வாழ்க்கையில் ஆண்டவரை ஏற்றுக்கொண்டதுனால, ஆண்டவோட பிள்ளைகளாக மாறினதுனால அவங்க பயத்திலிருந்து நீக்கப்பட்டாங்க. தினந்தோறும் வேதத்தை வாசிக்கிறதுக்கு ஒரு டைம் வேணும். அடுத்து இந்த வேதத்தில் வாசித்த வார்த்தைகளை வைத்து கொஞ்ச நேரம் தியானிக்கணும். அதுக்கப்புறம் நம்ம ஆண்டவரத்தில் ஜெபம் பண்ணணும். இந்த மூன்று காரியமும் தினந்தோறும் உங்களுக்கு கண்டிப்பாக காலையிலையும் வேணும், மாலையிலும் வேணும். இது என்னுடைய பழக்கமாக இருந்தது. இது யாரும் எனக்கு கற்றுத்தரலை, ஆனால் பரிசுத்தாவியானவரே உணர்த்ததுனால என்னுடைய 12ஆம் வகுப்பு நான் படிக்கிற காலத்திலேருந்து அதை செய்து கொண்டிருக்கிறேன். ஸோ காலையிலும் மாலையிலும் பைபிள் ரீடிங், கொஞ்ச நேரம் மெடிடேஷன், வாசித்த பகுதியிலிருந்து அதுக்கப்புறம் ஜெபம். இந்த மூன்று நீங்கள் ரெகுலராக வைத்திருக்கும் போது ஆண்டவர் மேல் உள்ள விசுவாசத்தில் நம்ம வளர முடியும். அடுத்து ஃபிக்ஸ் அ கோல், அதை குறித்து உங்களுக்கு நிறைய உங்களுக்கு சொன்னாங்க. என்ன ஆக வேண்டும் என்று நீங்கள் விரும்ப வேண்டும், அதை மனதில் பதிக்க வேண்டும். ஏன்னா ஆண்டவர் நம்மளை பார்த்து கேட்கிறார், ஆண்டவர் செய்த நிறைய அற்புதங்களை நான் உனக்கு என்ன செய்யணும் அப்படின்னு தான் கேட்பார். அதே மாதிரி தான் ஆண்டவர் உங்களை கேட்கும்போது என்ன ஆக வேண்டும் என்று நீங்கள் கேட்குறீங்களோ அதை அவர்கிட்ட சொல்லணும். அதை மனதில் ஆழமாக பதித்து கொள்ளணும். அடுத்து இதை நான் கண்டிப்பாக பெற்றுக்கொள்வேன் என்கிற ஒரு நம்பிக்கை, விசுவாசம் உங்களுக்குள்ளாக வேணும். நிறைய பேருக்கு வாயில வருகிற வார்த்தை I can't do that, I can't do this, இதை என்னால் செய்ய முடியாது அப்படிங்கிற ஒரு வார்த்தை தான் நிறைய பேருக்கு வரும். அந்த வார்த்தையை தவிர்த்து விடுவீங்க, கண்டிப்பாக தவிர்த்து விடுங்க. இதை செய்வதற்கு, இதை பெறுவதற்கு, இதை அச்சீவ் பண்ணுறதுக்கு நான் ஒரு வழியை கண்டுபிடிப்பேன், நான் ஒரு முயற்சி செய்வேன் அப்படின்னு தான் உங்கள் வாயிலிருந்து வரக்கூடிய வார்த்தையாக காணப்பட வேண்டும். I will find a way அப்படின்பது. ஏனென்றால் ஆண்டவர் நமக்கு சொல்கிறாரு, என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாம் செய்ய எனக்கு பலன் உண்டு. இதுதான் நம்ம வைத்திருக்கிற நம்பிக்கை. உன் வழிகளை கர்த்தருக்கு ஒப்புவித்து அவர் மேல் நம்பிக்கையாயிரு, காரியங்களை வாய்க்க பண்ணுவார். ஸோ நெகட்டிவ் தாட்ஸ், உங்க உள்ளத்துல எண்ணத்துல எதிர்மறையான எண்ணங்கள் இது வருகிறத நிச்சயமாக தவிர்க்க வேண்டும். எப்பவும் உங்க வாழ்க்கையில உங்களுக்கு என்கரேஜ் பண்ணக்கூடிய வேத வசனங்கள், என்கரேஜ் பண்ணக்கூடிய வார்த்தைகளை எழுதுங்க. நீங்க என்ன ஆக வேண்டும் என்கிற உங்களுடைய எய்மை எழுதி வேத புத்தகத்தில் வைத்து அடிக்கடி பார்த்து ஜெபம் பண்ணுங்க.
அடுத்து நீங்கள் என்ன ஆக வேண்டும், என்னென்னலாம் உங்கள் வாழ்க்கையில் நன்மை இருக்கணுங்கிறத எழுதி அங்கங்கே ஒட்டி வைங்க. வசனங்களை உங்கள் கண்களில் படும்படியாக ஒட்டி வைங்க. உங்கள் புத்தகத்தில் அதை எழுதுங்க. நீங்கள் படிக்கிற புத்தகங்களில் அதை வந்து எழுதி வைங்க, அல்லது அதிலே எழுதுங்க ஒரு பக்கத்தில். அதை அடிக்கடி பாருங்க. இவைகளை பார்க்க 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 உங்களுக்குள்ளாக ஒரு மிகப்பெரிய ஒரு ஆவல், ஒரு பெரிய புத்துணர்ச்சி உங்களுக்குள்ளாக வரும். நான் அதை என் வாழ்க்கையில் செய்திருக்கிறேன். எங்கள் அப்பா சிக்காக இருக்கும்போது எங்கள் அப்பாவை ஒரு டாக்டர்கிட்ட காட்டுறதுக்காக கேதரின் பூத் ஹாஸ்பிட்டலில் நான் வந்து 9ஆம் வகுப்பு படிக்கும்போது நான் போயிருக்கும்போது அவங்க அந்த டாக்டர்ஸ் வந்து ஜாம் பண்ணிவிட்டு எங்கள் அப்பாவை ட்ரீட்மெண்ட் பண்ணுறதை பார்த்துட்டு நானும் ஒரு நாள் இதே மாதிரி ஒரு டாக்டர் ஆகணும்னு ஒரு எண்ணம் எனக்குள்ளே வந்தது. அதை வச்சு நான் என்னுடைய பைபிளில் எழுதி வச்சு ஜெபம் பண்ணேன். ஆண்டவர் அந்த காரியத்தை எனக்கு வாய்க்க செய்தார். அடுத்து மிக முக்கியமானது, don't get into addictions. உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் உங்களை அடிமைப்படுத்தக்கூடிய எந்த ஒரு காரியத்திற்குள்ளும் சென்று விடாதீங்க. சில காரியங்களை டாக்டர் ஜான் கென்னடி உங்களுக்கு சொன்னாங்க. நான் சில காரியங்களை உங்களுக்கு மருத்துவராக இருக்கிறதுனால சொல்கிறேன். ஸ்மோக்கிங், இன்னைக்கு நிறைய பேருக்கு இந்த பழக்க வழக்கங்கள் இருக்குது. ஸ்மோக்கிங், நிக்கோட்டின் அடிக்ஷன், அது வந்து ஸ்மோக்கிங்காக இல்லாமல் வேற வழியில் கியூலிப் அப்படின்னு சொல்லுவாங்க. சில காரியங்களை தங்களுடைய வாயில வைத்துக் கொள்வது, இதுக்கெல்லாம் நீங்கள் அடிமையாகி விடாதீங்க. அடுத்து ஆல்கஹால், இதற்கு அடிமையாகி விடாதீங்க. இவைகளெல்லாம் உங்களுடைய சரீரத்தை கெடுத்து வாழ்க்கையில் நீங்கள் அடைய வேண்டிய லட்சியத்தை அடைய முடியாதபடி தடை செய்து போடும். எண்ணங்களை பாதிச்சிடும், சிந்தனைகளை பாதிச்சிடும், ஞாபக சக்தி போயிடும். உங்களை தேவையில்லாத பழக்க வழக்கங்களை கொண்டு வந்து உங்களை குற்றவாளிகளாக்கிவிடும். அதனால் இதை தவிர்த்து விடுங்க. அடுத்து செல்ஃபோன் சொன்னாங்க, டிவி சொன்னாங்க, சோஷியல் மீடியா சொன்னாங்க இல்லையா? That kills your time. உங்கள் நேரத்தை கொல்லுது, கடைசியில் உங்கள் வாழ்க்கையும் கொன்று விடுகிறது, உங்களை தீவிர பாவம் செய்கிறவர்களாக மாற்றி விடுகிறது. அதனால் அதை தயவுசெய்து அதை அவாய்ட் பண்ணிடுங்க. அடுத்து தேவையற்ற உறவுகள், அதுவும் சில நேரம் ஒரு அடிக்ஷன் தான். தேவையற்ற உறவுக்காக தான் சில நேரம் இந்த செல்ஃபோன், சோஷியல் மீடியாலாம் அதற்கு பயன்படுகிறது. அதில் விழுந்துட்டவங்க அதுலேருந்து வெளியில் வர முடியாதபடி அதில் சிக்கி திரும்ப திரும்ப அதற்காக பாவத்தை செய்கிறாங்க. வேதம் சொல்லுகிறது, பாலியத்திற்குரிய இச்சைகளுக்கு நீ விலகி ஓடி உன்னை பார்த்துக்கொள். பிசாசுக்கு எதிர்த்து நில்லுன்னு சொல்லியிருக்கு. ஆனால் பாலியத்தினுடைய இச்சைக்கு விலகி ஓடிருன்னு சொல்லியிருக்கு. கவனமாக இருக்க வேண்டும். பிற பாலினத்தோடு நீங்கள் தொடர்பு கொள்ளும்போது, ஆப்போசிட் செக்ஸ் அவங்களோடு நீங்கள் தொடர்பு கொள்ளும்போது மிகவும் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். அதுதான் உங்களுக்கு மிக நன்மையானது. ஸோ இந்த மனநிலையில் உள்ள பாதிப்பு இல்லாதபடி அதில் ஆரோக்கியம், மனநலன், மன நலனை பார்த்து கொள்ள வேண்டும். மன சோர்வுகள், மன கவலைகளை மேற்கொள்வதற்கு ஆண்டவருடைய கிருபையினால நீங்கள் நிச்சயமாக மேற்கொள்ள முடியும். அது மிக முக்கியமானது. ஸோ ஸ்ட்ரெஸ் கண்ட்ரோல் அது நமக்கு மிக முடியும். நீங்கள் படித்துக்கொண்டே இருக்கும்போது கொஞ்சம் சோர்வடையும் போது சில நேரத்தில் உங்களுடைய நேரம் இடைவெளிகளில் சில காரியங்களை மாற்றலாம். எக்ஸ்ட்ரா ரீடிங்கை நீங்கள் அந்த நேரத்தில் படிக்கலாம். அல்லது மியூசிக் இன்ஸ்ட்ருமெண்ட் வாசிக்க தெரிஞ்சவங்கன்னா அழகாக மியூசிக் இன்ஸ்ட்ருமெண்ட்டை கொஞ்சம் நேரம் வாசிக்கலாம். சில அவருடைய பயோகிராஃபி, அவங்களுடைய வாழ்க்கை சரித்திரத்தை நீங்கள் படிக்கலாம். ஆண்டவருடைய பாடல்களை, ஆவிக்குரிய பாடல்களை நீங்கள் கேட்கலாம். இவைகளெல்லாம் உங்களை அந்த சோர்வுக்குள்ளாக மனத்தளவுக்குள்ளே போகாதபடி உங்களை காத்துக்கொள்ளும். கடைசியாக ஒரு சில வார்த்தைகள் நம்முடைய பெற்றோருக்காக நான் சொல்ல வேண்டும் என்று சொல்லி நான் விரும்புகிறேன். என்னோட பெற்றோர்களுடைய அவங்க செய்ய வேண்டிய காரியங்கள் மிகவும் முக்கியமான சில காரியங்களாக இருப்பதனாலே பெற்றோருக்காக நான் சில காரியங்களை வேகமாக சொல்லி முடிக்க வேண்டும் என்று விரும்புகிறேன். பிள்ளைகளுக்காக தயவு செய்து ஜெபம் பண்ணுங்க. உன் தலையில கை வச்சு அவங்கள ஆசீர்வதிங்க. ஆசீர்வாதமான வார்த்தைகளை மட்டும் சொல்லுங்க. நீங்க அவங்கள நேசிக்கிறீங்கிறத சின்ன சின்ன வார்த்தைகள் மூலமா, அவங்கள தட்டி கொடுக்கறது மூலமா, நல்ல வார்த்தைகள் சொல்றது மூலமா, அல்லது சின்ன சின்ன அவங்களுக்கு ஒரு கிஃப்ட் கொடுக்கறது மூலமா அவங்கள உற்சாகப்படுத்துங்க. லேசாக உங்கள் கையினால் ஒரு சின்ன அவங்கள என்கரேஜ் பண்ணுற மாதிரி நீங்கள் தட்டி கொடுப்பது அவர்கள் ரொம்ப உற்சாகப்படுத்தும். எப்பவும் அவங்கள திட்டிக்கிட்டே இருக்கிறது, எப்பவும் ஏசிக்கிட்டே இருக்கிறது, கடுகடுன்னு இருக்கிறது, எப்பவும் அவங்கள குறை சொல்லிக்கிட்டே இருக்கிறது, தயவுசெய்து அதை அவாய்ட் பண்ணுங்க. அன்பார்லிமெண்ட்ரி வேர்ட்ஸ்ன்னு சொல்லுவாங்க. கெட்ட வார்த்தைகளை, தவறான வார்த்தைகளை, சில விலங்குகளை சொல்லி அவங்கள கூப்பிடுறது, இந்த மாதிரி வார்த்தைகள் எல்லாம் தயவுசெய்து நீங்கள் தவிருங்க. அவங்கள என்கரேஜ் பண்ணுங்க. அவங்கள சரி பண்ணுறோன்னு சொல்லி நினச்சிட்டு அவங்கள உட்கார வச்சு மணிக்கணக்காக அவங்கள ப்ளேம் பண்ணிக்கிட்டே இருக்காதீங்க. அதை செய்யாத இதை செய்யாதுன்னு சொல்லாதீங்க. எதை செய்யணும்னு விரும்புகிறீங்களோ அதை மட்டும் சொல்லுங்க. அடுத்து அவங்களுக்கு நல்லா அவங்களுக்கு முடிந்த அளவு அவங்கள்ட்ட நீங்கள் எக்ஸ்பிளைன் பண்ணுங்க. அவங்கள்ட்ட டைம் கொடுங்க. அவங்கள பேசுறதுக்கு நீங்கள் அலோ பண்ணுங்க. அவங்களுடைய எண்ணத்தை வெளிப்படுத்துவதற்கு வாய்ப்பு கொடுங்க. அப்போதான் சில தவறுகள் இருந்தால் அதை உங்கள்கிட்ட அவங்க வெளிப்படுத்தி சொல்லுவாங்க. பனிஷ்மெண்ட்ஸ் கொடுக்கணும். ஆனால் கம்பால கூட நீங்கள் அடிங்க, வார்த்தையால் அவங்கள கொல்லாதீங்க. அது மிகவும் மோசமானது. மற்றவர்களை பற்றி கம்பேர் பண்ணி பேசாதீங்க. சில நேரம் சில தண்டனை கொடுப்பீங்க, உன்னோட நீ வாழ்நாள் முழுதும் பேச மாட்டேன் அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி வார்த்தைகள் எல்லாம் பிள்ளைகளோடு சொல்லாதீங்க. தண்டனைகள் வந்து கம்பால் இருக்கட்டும், ஆனால் ரொம்ப நீண்ட தண்டனைகளாக பிள்ளைகளுக்கு இருக்கக்கூடாது. அவங்க வழிமாறி போகிறதுக்கு வாய்ப்பாக இருக்கும். பரீட்சையில் இதில் அவங்களுடைய மார்க்கு இதை வச்சு அவங்களை ரொம்ப குறைவாக எண்ணாதீங்க. தாமஸ் ஆல்வா எடிசன் பரீட்சையில் ஸ்கூலில் ஒரு நாளும் அவர் நல்ல மதிப்பெண்கள் வாங்கினது கிடையாது. டீச்சர்ஸே நீ நம்ம ஸ்கூலுக்கு வராதுன்னு ஒரு நோட்டை எழுதி அவங்க அம்மா கொடுத்து நிறுத்திட்டாங்க. அவங்க அம்மா அந்த நோட்டை பார்த்துட்டு அதை தாமஸ் ஆல்வாட்ட சொல்லாமல் நீ அந்த பள்ளிக்கூடத்துக்கு போகிறதுக்கு அந்த பள்ளிக்கூடம் உனக்கு தகுதியாக இல்லைன்னு சொல்லி நிறுத்திட்டு அவருக்கு இவங்க சொல்லி கொடுக்க ஆரம்பித்தாங்க.
பின்னால வாழ்க்கையில 100க்கும் மேற்பட்ட கண்டுபிடிப்புகளை கண்டுபிடிக்கிற ஒரு பெரிய விஞ்ஞானியாக அவர் மாறினார். உங்க பிள்ளைகளுக்கு மெடிக்கல் ட்ரீட்மெண்ட் எதுவும் கொடுக்க வேண்டிய அவசியம் இருந்துன்னா சரியான நேரத்தில் அதை கொடுங்க. ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு இருக்காங்கன்னா அதை சரியா எடுக்கிறாங்களான்னு சொல்லி பார்த்துக்கிடுங்க. பிள்ளைகளிடத்துல ஏதாவது சின்ன மாற்றங்கள், முன்பு இருந்த மாதிரி அவன் இல்லை, கொஞ்சம் வித்தியாசமா இருக்கிறான், கொஞ்சம் சிடு சிடுன்னு இருக்கான், அதிக கோவப்படுறான், முன்பு விரும்பி சாப்பிட்ட காரியங்கள், விரும்பி பேசின காரியங்கள் இப்போ செய்ய மாட்டேங்கிறான், ரொம்ப தனிமையில இருக்கிறான், ரொம்ப நேரம் தூங்குகிறான், அல்லது சோர்வாகவே இருக்கிறான், சீக்கிரத்தில் எரிச்சல் அடைந்து விடுகிறான், ஒரு பதட்டமாகவே காண்கிறான், சந்தோஷமா இல்லை. இப்படிப்பட்ட மாற்றங்கள் ஏதேனும் இருக்குமானால் அவர் ஏதோ ஒரு காரியத்துல தன்னை அடிக்ட் ஆக்கி இருக்கலாம், அல்லது மன பதட்டத்துக்குள்ளா இருக்கலாம், மன குழப்பத்துக்குள்ளா இருக்கலாம். உடனே ஒரு நல்ல ஒரு கவுன்சிலரை பார்க்க அவரை அழைத்து கொண்டு போகலாம். உங்கள் டீச்சர்ஸ்ட்டை, நல்ல டீச்சர்ஸ்ட்டை அவர் கூட்டு கொண்டு போய் கவுன்சிலிங் செய்யலாம். அல்லது உங்கள் ஃபேமிலி டாக்டர்கிட்ட கூட்டிகிட்டு போனீங்கன்னா அவங்க அவங்களுக்கு தேவையான கவுன்சிலிங் கொடுப்பாங்க. அவங்களோடு கூட இருந்து அவங்க கரெக்டாகி இருக்கிறத சரியான நேரத்தில் செய்யப்படணும். அதை மட்டும் நீங்கள் அறிந்து கொள்ளுங்க. மிகவும் மோசமான சூழ்நிலைக்கு செல்லும் முன்பாக அவர்கள் காக்கப்பட வேண்டும். நாமும் நம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதித்து பெற்றோராய் அவர்களுக்காக தினந்தோறும் ஜெபம் பண்ணி அவர்களை நம்ம வழிநடத்தும் போது அவருடைய சரீரத்தில் படிப்பில் அக்கறை இருக்கிறது போல ஆத்மீக வாழ்க்கையிலும் அக்கறை உள்ளவர்களாய் நம்ம காணப்படும் போது நம்ம பிள்ளைகளை ஆண்டவர் நிச்சயமாக உயர்த்துவார். அருமையான பிள்ளைகளுக்கு, அருமையான வாலிப செல்வங்களுக்கு ஆண்டவர் கொடுத்திருக்கிற இந்த நல்ல வாய்ப்புகளை பயன்படுத்தி இந்த காரியங்களெல்லாம் கேட்கிற நீங்க உங்க வாழ்க்கையில அபியாசப்படுத்துங்க, நடைமுறைப்படுத்துங்க. நிச்சயமாகவே ஜெயம் கொள்கிறவர்களாக காணப்படுவீங்க. ஆண்டவர் தாமே இந்த ஜெயத்தை உங்கள் ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் கொடுப்பாராக. நீங்கள் விரும்புவதற்கும் வேண்டிக் கொள்வதற்கும் மேலான ஆசீர்வாதங்களை உங்களுக்கு ஆண்டவர் தாமே அருளி செய்வார். ஆமென்.